இது இருபத்தி எட்டு இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி பத்துல சொல்லப்பட்ட ஒரு அறிவிப்பு. இது எதுல இருக்கு அப்படின்னா தமிழக அரசு வெளியிட்ட செய்தி குறிப்பிலே இருக்கு. இந்த செய்தியை தமிழக அரசு தன்னுடைய பிரமாண பத்திரமாக உச்ச நீதிமன்றத்தில் அளிக்கவே இல்லை என்பதுதான் உண்மை. நல்லா கேட்டீங்க. உச்ச நீதிமன்றத்தில் இதை போன்ற ஒரு கடுமையான ஒரு முடிவு அல்லது கடுமையான ஒரு உத்தரவு வழங்கப்படுகிறது என்றால் கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் அல்லது மூணு மாதம் எத்தனையோ வச்சுக்கோ, இதில் இருக்கக்கூடிய நியாய தர்மங்களை tamilnadu அரசு உச்ச நீதிமன்றத்தில் தெளிவாக எடுத்து வைக்கவில்லை என்பதுதான் உண்மை. அப்ப இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி பத்துல முன்னாடி வந்தவங்க இந்த டெட் தேர்வை எழுத வேண்டிய அவசியம் இல்லை என்கின்ற ஒரு செய்தி அல்லது சட்டம் தமிழக அரசால் வகுக்கப்பட்ட போதும் இதை ஏன் போய் நீங்க சொல்லல? இதுக்கு பிறகு நமக்கு ஒன்னாம் தேதி வருது இந்த உத்தரவு. ஒன்னாம் தேதி வந்த பிறகு ஒரு சாதாரண ஆசிரியர் கூட அந்த உத்தரவின் சாராம்சத்தை அப்படியே படிச்சுட்டு அதற்கு எதிராக இருக்கக்கூடிய அல்லது நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் அருமை எடுத்து வைக்கிறாங்க ஒவ்வொரு மீடியாவிலையும். பொதுப்பள்ளிகளுக்கான மாநில மேடை என்கின்ற ஒரு அமைப்பின் அருமை தோழர் நண்பர் நிறுவனர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு என்கின்ற ஒரு மனுஷன் அற்புதமா போட்டு போட்டு வைக்கிறாங்க. அந்த விஷயங்கள்ல நம்முடைய தமிழக அரசுக்கோ அல்லது தமிழக அரசின் சார்பாக வாதாடிய ஒரு வக்கீலுக்கோ உண்மையிலே தெரியல. இது நல்லா கேட்டீங்க, இங்க அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள், நின்று கொண்டிருக்கிறார்கள். இது எனக்கான போராட்டமே இல்லை, இது நமக்கான போராட்டம் இல்லை, இது என்னைக்கு ஒரு சமுதாய போராட்டம் என்று இவர்களை போன்றவர்கள் நினைக்கிறார்களோ அப்பதான் இந்த மோசமான நிலையில் இருந்து அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் வெளியே வருவாங்க. இது எனக்கான போராட்டமா? இது எனக்கான போராட்டம் மட்டுமா? இது என்னுடைய மாணவனுக்காக இல்லையா? இது சிபிஎஸ்சிஐடி அப்படின்னு நினைக்கிறேன். புலனாய்வு துறையை சேர்ந்த ஒரு நண்பர் வந்து இங்க நின்றுட்டு இருக்காரு, காவல்துறையை சேர்ந்த ஒரு சகோதரி நின்றுட்டு இருக்காங்க. உன் பையன் வரமாட்டான அரசு வேலைக்கு, உன் மருமகள் வரமாட்டாங்களா அரசு வேலைக்கு? அப்ப நான் யாருக்காக பண்றேன்? எனக்காக மட்டுமா இந்த போராட்டம்? வரக்கூடிய சந்ததிக்காக இல்லையா இது? அப்ப வரக்கூடிய சந்ததிக்கான போராட்டம் தான் இந்த போராட்டம் என்பதை நாம புரிந்து கொள்ளாத வரை, இந்த பொதுமக்கள் புரிந்து கொள்ளாத வரை சத்தியமாக இதை போன்று நம்மை ஏமாற்றிக் கொண்டேதான் இருப்பார்கள் இந்த ஆளும் வர்க்கத்தினர் என்பதுதான் உண்மை. நேற்று சாலமன் ராய் சொன்ன மாதிரி இது பின்னாடி ஒரு பெரும் அரசியல் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு அறுபது ஆண்டு காலமாக கொஞ்சம் முன்னேறி வந்த சமூகத்தை எல்லாம் அப்படியே கீழே போட்டு அழுத்துறது. ஒரு அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு எந்த சமூகம் மேலோங்கி இருந்ததோ, யாரெல்லாம் வசதி படைத்தார்களோ அவர்களை மீண்டும் அந்த இடத்துல கொண்டு வந்து வைக்கணும். யோசிங்க.
இல்ல தோழர் வேல்ராய் சொன்னாரு, ஆமையா நான் டெட் எழுதிடுறேன், உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பின்படி நான் டெட் எழுதிடுறேன், ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. பின்னாடி நின்றுட்டு இருக்காங்க இல்ல, பின்னாடி நின்றுட்டு இருக்காங்க அம்மையார், அவர்களை மதிக்கிறோம், அவர்களை வணங்குகிறோம், அவர்களை போற்றுகிறோம். ஆனா ஒரு கேள்வி, அந்த துறையை சார்ந்தவர்கள் இந்த நூறு மீட்டர் உயரமா இருக்க போற அந்த மரம் ஏறு பார்க்கலாம், ஏறினாதான் அவனுக்கு வேலை. இந்த கயிறை ஏறு, புடிச்சு ஏறு, எதையும் தொடக்கூடாது. ஏறிக்கிறியா? முடியாது. எங்க நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் ஓடி முன்னாடி வா, முடியாது, முடியாது. எப்படி முடியும்? ஆனா ஆசிரியர்களுக்கு மட்டும் டெட் தேர்வு. ஏன் என்னை கண்கா கண்காணிக்கக்கூடிய, நான் ஒழுங்கா பாடம் நடத்துறானா இல்லையா என்று பார்க்கக்கூடிய டிஓக்கு வருமா? வராது. சிஓக்கு வருமா? வராது. கலெக்டர் வருமா? வராது. நான் ஒண்ணு கேட்கிறேன், நான் தகுதி இல்லாதவன், ஆமா ஓகே ஒத்துக்கிறேன். நீ டெட் தேர்வு எழுதல, டெட் எழுதல, ஆமா அதனால நீ வந்து அன்பிட்டு, ஓகே என்ன வீட்டுக்கு அனுப்பிச்சிரு சாமி. ஆனா ஒரு கோரிக்கை இந்த நீதிமன்றத்துக்கு நாங்கள் முன்வைக்கிறோம், நான் பாடம் கத்து கொடுத்து படிக்க வச்சு தேர்வு எழுதி வெளியே போறான்ல, அவன் இன்னைக்கு டாக்டரா இருப்பான்ல, அவன் இன்னைக்கு இன்ஜினியரா இருப்பான்ல, அவன் இன்னைக்கு ஒரு சிஓ கூட இருக்கலாம். ஏன் என்னுடைய ஸ்டூடெண்ட் ஒரு பொண்ணு கலெக்டர் பாரதியின் பேரு சென்னையில இருக்கு. இப்போ ஒரு தகுதி இல்லாத ஒரு ஆசிரியர் ஒரு கலெக்டர் உருவாக்கிறாங்கன்னா, அப்ப தகுதி இல்லாத ஆசிரியர் மூலம் வந்தா அந்த தகுதி இல்லாத கலெக்டர் கீழே இருக்குயா? முடியுமா உன்னால? அவங்களுடைய டிசி எல்லாம் கிழிச்சு போட்டுருவே நீ, அவங்களுடைய மார்க் ஷீட்டை கொளுத்தி போட்டுருவே நீ. அப்ப என்னால் இருபது ஆண்டு காலமாக, ஏன் இருபத்தி மூன்று ஆண்டு காலமாக, நான் மட்டும் இல்ல இருபத்தி ஐந்து முப்பது ஆண்டு காலமாக உழைத்து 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 ஓடாக தேய்ந்து மாணவ சமுதாயத்தை உருவாக்கி அவங்க எல்லாம் இன்னைக்கு மிக உயர்ந்த பதவியில இருக்காங்கன்னா அவங்க எல்லாரையும் கேன்சல் பண்றான். அவங்க டிசி எல்லாம் கிழிச்சு போட்டு அவங்க மார்க் ஷீட் எல்லாம் ரத்து பண்ணு. ஏன் இதே இதே மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கிட்ட யாரா இருக்கட்டும், யாரோ ஒரு ஆசிரியர் மூலம் தானே படிச்சுட்டு வந்திருப்பாங்க, கேன்சல் பண்ண முடியுமா? தோழர் வேல்ராய் சொல்லும் போது சரியா யாரும் கவனிச்சிருக்க மாட்டீங்க. ஒண்ணு இல்லையா, முந்தா நாள் வருது சாமி, எவ்வளவு கேவலமா உண்மையிலும் நம்மளை எவ்வளவு முட்டாளாகிறான் பாரு. என்ன விஷயம், ஒரு நீதிபதியா ஆகணும், ஆமா மூன்று ஆண்டுகள் கட்டாயமாக நீ வழக்கறிஞராக பணியாற்றி இருந்தால் மட்டுமே நீ நீதிபதியாக வர முடியும் அப்படின்னு போடுறான். போட்ட உடனே மாண்புமிகு நீதியரசர்கள், இந்தியாவிலே அனைத்து சார்பு மக்களும் போதிக்கக்கூடிய நீதியரசர்கள், இந்த சட்டத்தை தன்னுடைய கையிலே வைத்திருக்கக்கூடிய நீதியரசர்கள் அருமையான ஒரு உத்தரவு போடுறாங்க. இது ஓகே, ஆனா நாங்க ஒரு தேதியை சொல்றோம், அந்த தேதிக்கு பிறகுதான் இதை அமுல்படுத்த முடியும். இதுக்கு முன்னாடி யாராவது நீதிபதியா வரீங்க அப்படின்னா மூன்று வருடம் அவர்கள் வழக்கறிஞர்களாக இருக்க தேவையில்லை, அவர்கள் எப்போது வேணாலும் நீதி அரசர்களாக வந்து விடலாம். இது இது இந்த உத்தரவு எப்படி இருக்கு பாருங்க. ஒரு ஆசிரியர் முப்பது ஆண்டு காலம் வேலை பார்த்திருந்தால் அதே பின்னோக்கி தள்ளிடுவான். நீ ரெண்டாயிரத்தி ஒன்பது என்ன, ரெண்டாயிரத்தி நாலு என்ன, தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாயிரத்துல வேலை செஞ்சிருந்தாலும் நீ அனுப்பிட்டு வெளியே போ, முந்தைய டேட்டு. ஆனா ஒரு வழக்கறிஞர் நீதிபதி ஆகணும் அப்படின்னா இல்ல இல்ல நாங்க ஒரு டேட் சொல்றோம், அது வரைக்கும் இல்ல. அப்ப நமக்கு சட்டம் தெரியாது சாமி, நமக்கு சட்டம் தெரிய வேணாம், சட்டம் தெரிய வேண்டிய அவசியம் இல்ல. அட நியாயம் தர்மம் என்னன்னு தெரியாதா நமக்கு? தெரியுமா தெரியாதா? இல்ல வெளியில இருக்கிறவங்க ஐயா நல்லா எழுதுங்க, உண்மையிலேயே நல்லா எழுதுங்க. இந்த ஆசிரியர்கள் ஏதாவது ஒரு கோரிக்கையை தப்பானதா வைக்கிறாங்களா? ஏதாவது ஒண்ணு தப்பு இருக்காதுல்ல? ஏன் உனக்கு என்ன சட்டம்? அது என்னங்க சாமி சட்டம் பொதுவா? சத்தியமா சொல்லுங்க, சட்டம் பொதுவா இருக்குங்க? இல்ல, ஆளுக்கு தகுந்த சட்டம், சூழலுக்கு தகுந்த சட்டம், வசதிக்கு தகுந்த சட்டம், பதவிக்கு தகுந்த சட்டம், அதிகாரத்துக்கு தகுந்த சட்டம். நம்ம இந்தியாவில தானே இருக்கோம். கியூபா, கியூபா என்கின்ற ஒரு நாடு ஆசிரியர்களை உச்சத்தில் வைத்து மதிக்கிறது. மருத்துவத்தில் மிகச்சிறந்த ஒரு இடம். எத்தியோப்பியா அருமையான தேசம். ஆசிரியர்களை எங்க வைக்கணுமோ அங்க வச்சிருக்கான். அந்த நாடு உருப்படுறதுக்கு காரணம் இதுதான். வீணா போறதுக்கு காரணம் நம்ம நாடு. வாத்தியானா வாத்தியார், அது கூட ஒரு மோசமா வாத்தியாரா வாத்தியாரா அப்பா உண்மையிலேயே சொல்றேன், ஒரு ஆசிரியர் இதே பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் மாவட்ட ஆட்சியருக்கு முன்னாடி போன வாரம் நடந்தது. அங்க ஒரு விஷயத்தை சொல்றேன், உண்மையிலேயே உனக்கு வந்து புல்லரிக்கிறது அந்த வார்த்தைகளை சொல்லும் பொழுது. ஒரு ஆசிரியனை எடை போடக்கூடிய தகுதி யாருக்கு இருக்குது அப்படின்னா அவனுடைய ஆசிரியனுக்கு மட்டும்தான் இருக்கு, வேற எவனுக்கும் கிடையாது. என்னை உருவாக்கி இருக்கிறார்கள் என்றால் என்னை தகுதியா, நான் தகுதியா இருக்கிறானா இல்லையா என்று யார் என்னை எடை போட முடியும் அப்படின்னா என்னுடைய ஆசிரியனை தவிர வேறு எவராலும் என்னை எடை போட முடியாது. ஓகேவா? எவனும் ஒருத்தன் என்ன எடை போடுறான். ஒரு ஆசிரியர் ஒரு ஆசிரியர் ஏற்கனவே சொன்ன ஒரு பதிவு தான், இந்த நேரத்தில் மீண்டும் பதிவு செய்வதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு ஆசிரியர் மிக உயர்ந்த பதவியை அடைகிறார் ஜனாதிபதியாக. அந்த பதவிக்காலம் முடிந்து விடுகிறது. முடிந்த பிறகு மீண்டும் எனக்கு இந்த பதவி வேண்டாம், அல்லது இந்த பதவிக்கு நான் தகுதி இல்லை, அல்லது வேணாம் அஞ்சு வருஷம் போதும் அப்படின்ட்டு மீண்டும் ஒரு ஜனாதிபதியாக இருந்த டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஒரு வாத்தியாரா வராரு அப்படின்னா ஆசிரியர், ஜனாதிபதி, மீண்டும் ஆசிரியர். வேற எவனுக்காவது கிடைக்குமா இந்த வாய்ப்பு? வேற யாருக்காவது கிடைக்குமா? ஜனாதிபதி பதவியை விட மதிப்பு மிக்க பதவி ஒரு ஆசிரியருடைய பதவி என்பது யாருக்கு தெரியுது அப்படின்னா மாண்புமிகு ஜனாதிபதி, நான் மதிக்கக்கூடியவர்கள், நான் மட்டுமல்ல இந்த சமூகம் மதிக்க மதிக்கக்கூடியது, எந்த சமுதாயம் மட்டுமல்ல இந்த உலகமே போற்றக்கூடிய மாண்புமிகு மரியாதைக்குரிய எனது ஆசிரியர் ஏபிஜே அப்துல் கலாம். அந்த மனுஷன் இன்னைக்கு இருந்திருந்தா நிச்சயமா அந்த மனிதர் இன்னைக்கு இருந்திருந்தா உச்ச நீதிமன்ற தீர்ப்பை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்ற அறிக்கை தந்திருப்பார். அந்த மனுஷன் இருந்திருந்தா இல்ல. அதை போன்ற நல்ல மனிதர்கள் இன்னைக்கு இல்ல இந்த சமுதாயத்துல. அதனால வந்த சாபக்கேடு நமக்கு. ஆமாவா? அப்ப நாம எந்த சொசைட்டில வாழ்ந்திருக்கோம் பாருங்க. ஒரு டிஏ அனௌன்ஸ் பண்றேன்னா ரைட்டு, ஒரு முன்தேதிட்டு அது பெருமை. வேற ஏதாவது ஒண்ணு சொல்ற நல்ல விஷயங்களுக்கு தான் சாமி முன்தேதியிட்டு அனௌன்ஸ் பண்ணணும், நல்லது. ஒரு மனிதனுக்கு அது நல்லதா இருக்கு, ஒரு சமுதாயத்துக்கு அது நல்லதா இருக்குன்னா முன்தேதியிட்டு அமல்படுத்தலாம். ஒரு அயோக்கியத்தனமான ஒரு மோசமான ஒன்றை முன்தேதியிட்டு அமல்படுத்தலாமா? எங்க இது tamilnadu ல இருக்கிற பிரச்சனையா? அந்த நீதிபதிக்கு தெரியாதா? நாங்கள் மறுபடியும் சொல்றேன், நாங்கள் நீதிபதியையோ நீதிமன்றத்தையோ நீதிமன்றத்தின் ஆணையையோ நாங்கள் விமர்சனம் செய்யல. ஆனா எங்களுக்கு உண்டான நியாயத்தை நாங்கள் கோரிக்கையாக வைக்கிறோம் இந்த பெருந்திரள் ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக. யாராவது ஏத்துக்க முடியுமா? இல்ல. அந்த அந்த நீதிபதியும் அந்த நீதிபதியும் ஒரு ஆசிரியரிடமிருந்து படித்து வந்தவராகத்தானே இருக்க முடியும். அதே மேலிருந்தெல்லாம் குதிக்க முடியாதுல்ல. அப்போ அந்த அந்த நீதிபதி ஒரு ஆசிரியரை மதிக்கக்கூடியவராக இருந்திருந்தால், அந்த ஆசிரியருடைய வலி வேதனை என்னன்னு தெரிஞ்சிருந்தா இதை போன்ற ஒரு உத்தரவு இருக்காதுல்ல. ஏப்பா இது சரியானமையா நடந்திருக்கு. ஒரு காலத்துல அஞ்சாவது படிச்சவங்க கூட எப்பா உனக்கு கை நாட்டு மட்டுமே தெரிஞ்சா போதும் வா ராணுவத்துக்கு அப்படின்னு கூட்டி நல்லவா போனாங்க. அது சரியா? ஆமா, அன்று தேவை. நீ எழுத படிக்க தெரியவில்லை என்றாலும் வா ராணுவத்திற்கு, இந்த ராணுவத்தின் வலிமையை நீ எடுத்துரைக்க வேண்டும் அப்படின்னு கேட்டான். அவன் எங்கெங்கயோ போனான், குண்டடிப்பட்டு செத்தான். அவனுக்கு எலிஜிபிள் அன்னைக்கு ஐந்தாவது படித்தாலும் கூட இல்ல பரவாயில்ல, கை நாட்டா இருந்தா கூட பரவாயில்ல வா அப்படின்னா அவங்க தூக்கி வெளியே அவங்களுடைய அவங்களுடைய அந்த போராட்டத்தை, அவங்களுடைய வேதனையை அல்லது அவங்களுடைய அந்த லட்சியத்தை குறை கூற முடியுமா? முடியாதுல்ல. ஆனா அதுக்கு பிறகு எல்லாம் நல்லா படிச்சான். ஒரு கவிஞன் சொல்ற மாதிரி எல்லா ஆசிரியர்களும் நல்ல ஆசிரியர்கள் தான், எல்லா வகுப்புகளும் நல்ல வகுப்பு தான், எங்களுக்கு சிறப்பு வகுப்பே எடுத்ததில்லை. அந்த மாதிரி எல்லா வாத்தியாரும் நல்ல வாத்தியார் தானே. அன்னைக்கு எம்ப்ளாய்மெண்ட் மூலியமா ரைட்ஸ் யாரெல்லாம் பதிவு செய்தீர்களோ அவங்கெல்லாம் வேலைக்கு இருந்தீங்க. அன்னைக்கு இருந்த நடைமுறை அது சரியா? சரிதானே. எம்ப்ளாய்மெண்ட் மூலியமா அந்த சீனியாரிட்டி மூலியமா கொடுத்துட்டீங்க. அடுத்து தேர்வு வச்சீங்க, டிஆர்பி என்கின்ற தேர்வு வச்சீங்க. நீ படிச்சா பரவாயில்ல சாமி, யார் அறிவாளியோ அவன் வாங்க அப்படின்னு சொன்னீங்க. அவன் தான் பாடம் எடுத்தான், சரிதானே? ரைட்டு. அப்ப இதெல்லாம் சரியா அரசு ஏற்று கொண்ட ஒரு நடைமுறை தானே, சரியானதானே, சட்டத்திட்டம் வகுத்தது தானே, ஒரு சட்டமன்றம் அங்கீகரித்தது தானே. அதான் தூக்கி தூர போட்டுருவீங்களா?
எப்படிங்க அது? என்ன அநியாயம் இது? திடீர்னு வருவீங்க, நிப்பீங்க, ஒன்ன சொல்லுவீங்க, அதோட எல்லாரையும் வீடு. அதுவும் கடுமையான வார்த்தை, தோழர் சொன்ன மாதிரி, இதோடு உங்களுடைய வாய்ப்பை முடித்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு என்ன செட்டில்மெண்ட் அதை வாங்கிட்டு போடா. எனக்கு என்ன செட்டில்மெண்ட் சாமி இருக்கு? நான் ரெண்டாயிரத்தி நாலு எனக்கு என்ன செட்டில்மெண்ட் இருக்கு? எனக்கு என்ன செட்டில்மெண்ட் கொடு பாப்போம். அட இந்த இந்த மாசம் நான் வெளியே போறேன்டா, அடுத்த மாசம் எனக்கு ஏதாவது இருக்கா? செட்டில்மெண்ட் வாங்கிட்டு வீட்டுக்கு போ. வேற எந்த மனுஷனும் இது மாதிரிலாம் உத்தரவு போட முடியாதுங்க. நிச்சயமா சொல்றேன், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு சமுதாயத்தின் ஒரு சமுதாயத்தின் புகழுக்கும் ஒரு சமுதாயத்தின் அச்சுறுத்தலுக்கும் காரணமாக இருக்கின்ற எந்த ஒரு மனிதனும் நிம்மதியாக வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை. ஞாபகம் வச்சுங்க. இந்த சமுதாயத்தின் மீது கல்லெறிந்திருக்கிறார்கள், அதுவும் உச்சத்தில் இருக்கக்கூடியவர்கள். நிச்சயமா சொல்றேன், அதுவும் ஆசிரியர் சமுதாயத்தை மதிக்காத எந்த நாடும், ஆசிரியர்களை மதிக்காத எந்த சமூகமும் நிம்மதியாக வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை என்பதுதான் நாடறிந்த உண்மை. இதை நல்லா பார்த்துங்க, நல்லா கேட்டுங்க. இந்த போராட்டம் எல்லாம் இதோட முடிஞ்சுன்னு நினைக்கிறோமா? அந்த மாதிரி எல்லாம் ஒரு அரசு நம்ம கிட்ட எல்லாம் இனிமே கிடைக்காது, சான்ஸ் இல்லை, வராது. அதெல்லாம் எல்லாம் மலையேறி போயிடுச்சு. அது தோழர்கள் சொன்னதை போல இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய ஒற்றுமையின்மை. அதை அந்த வந்து தெள்ளந்தெளிவா நாம வந்து புரிஞ்சுக்கணும். ஒரு நூறு இருநூறு ஆசிரியர்கள் தான் இந்த மாவட்டத்தில் இருக்கிறார்கள் என்றால் பரவாயில்ல. ஆனா இந்த நூறு நூற்றி ஐம்பது ஆசிரியர்கள் தன்னுடைய வேலையை விட்டு, தன்னுடைய வீட்டை விட்டு, தன்னுடைய குடும்பத்தை விட்டு இங்க வந்து நடு வீதியில உட்கார்ந்து பொது கோரிக்கைக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள் என்றால் இன்னொரு பகுதி வெளியில சுகமா இருக்கு. இதுதான் நாம் தோற்று போவதற்குண்டான காரணம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நாம எப்ப பார்த்தாலும் நம்முடைய நண்பர்கள் சொல்லிட்டே இருப்பான், நீ உண்டி வராத, உன்னோடு சேர்ந்து இன்னொருவரை அழைத்து வா, போராட்டம் வென்றெடுப்போம், போராட்டத்தை வெற்றி கொள்ள முடியும். ஆனா அதை செய்ய மாட்டோம். நாளைக்கு நாளைக்கு ரீ லிஸ்ட் வருது, பத்தொன்பதாம் தேதி உச்ச நீதிமன்றத்தில் மறு சீராய்வு மனு நாளைக்கு வருது. அதுல என்ன சாதக பாதகங்கிறதுலாம் தெரியும். ஆனா அன்பு தோழர்களே, ஒரு நடைமுறையை அல்லது தான் போட்ட சட்டத்தை கூட உச்ச நீதிமன்றத்தில் எடுத்து வைக்காத ஒரு அரசு நம்முடைய அரசு. ஞாபகம் வச்சுக்க. தங்கபாசன் சார் சொன்ன மாதிரி கவலைப்படாதீர்கள் ஆசிரியர் சமூகமே, உங்களை நாங்கள் காப்பாற்றாமல் வேறு யாரு காப்பாற்றுவது என்று மூழ்குகின்ற ஒரு குழந்தையை அதே மணல் மேட்டில் நின்றுட்டு உன்னை நான் காப்பாத்தாம வேற யாரு காப்பாத்துறது, உன்னை நான் காப்பாத்தாம வேற யாரு காப்பாத்துறது அப்படின்னு சொல்லக்கூடிய செயலுக்கு சமமானது. நம்ம எத்தனையோ கல்வி அமைச்சர்லாம் பார்த்துட்டோம்.
ஒன்னு சொல்லு, இல்லைன்னா செய். நான்கரை வருடமாக ஆசிரியரின் கோரிக்கை முதலமைச்சரிடம் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. முதல்வர்கள் கனியோடு பரிசீலித்து உங்களுக்கு நல்ல பதில் சொல்லுவார். உங்களுடைய கோரிக்கை முதல்வரிடம் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது, நல்ல பதிலை கனியோடு பரிசீலித்து உங்களுக்கு சொல்லுவார். கிட்டத்தட்ட அவர் பார்க்கும் போதெல்லாம் இந்த இந்த விஷயத்தை தான் சொல்றார் சாமி. அப்போ நம்மளை நம்ப வைத்து கழுத்தறுப்பதற்கு இந்த அரசு தயாராக இருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆனா அதையெல்லாம் தாண்டி இந்த அமைப்பு, ஆசிரியர் அமைப்பு அல்லது அரசு ஊழியர் அமைப்பு, JACTOGEO என்கின்ற இந்த பேர் அமைப்பு நிச்சயமாக நம்முடைய கோரிக்கைகளை என்றாவது ஒரு நாள் வென்றெடுக்கும் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது, எமக்கும் இருக்கிறது. அந்த நம்பிக்கையோடு நாம் களம் காண்போம். வாய்ப்புக்கு நன்றி தோழர்களே, வணக்கம். இறுதியாக.